காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல், மசூதிகளுக்கு பாதுகாப்பு. காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் சம்பவம் எதிரொலி சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் மசூதிகளுக்கு போலீசார் பாதுகாப்பு. காஷ்மீர்ல அப்பாவி இந்தியர்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தினது இஸ்லாமிய பயங்கரவாதிகள். ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய மசூதிகளுக்கு இவங்க பாதுகாப்பு தராங்க. பாதுகாப்பு தரணும்னா இங்க இருக்கக்கூடிய கோவில்களுக்கும் சர்ச்சுகளுக்கும் மக்களுக்கும் தான் நீங்க பாதுகாப்பு தரணும். ஏன் சம்மந்தமே இல்லாம மசூதிக்கு பாதுகாப்பு தரீங்க? இந்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப குழப்பமா இருந்தது. அதுக்கப்புறமா இந்த விஷயம் குறித்து நான் ரொம்ப நேரம் யோசிச்சேன். என்னுடைய ஆழ்ந்த சிந்தனைக்கு அப்புறமா எனக்கு புரிஞ்சது என்னன்னா, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. கடந்த காலங்கள்ல இவங்க எல்லாருமே எப்படி ஹிந்துக்களை தரந்தாழ்ந்து கேவலமா கொச்சையா பேசினாங்க, அது மாதிரிலாம் இப்ப பேச முடியறது இல்ல. சாமானிய மக்களும் நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால காஷ்மீர்ல இஸ்லாமிய பயங்கரவாதிகளால தாக்குதல் நடந்திருக்கு இல்லையா, அதுக்கு பழி வாங்குற மாதிரி இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இஸ்லாமியருடைய வழிபாட்டு ஸ்தலங்கள் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இத மாதிரி தமிழகத்துல இருக்கக்கூடிய மசூதிகளுக்கு பாதுகாப்பு போட்டிருப்பாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இது மாதிரியான ஒரு விஷயத்தை இவங்க பண்ணிருப்பாங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன். இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்தை சேர்ந்த நிறைய பேரு இந்த திராவிட மாடல் அரசு மீது கடுமையான பல விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவருடைய கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட பேட்டரி வாலன், இந்த பேட்டரி பேரறிவாளன் ரிலீஸ் ஆகும் பொழுது அவனை கட்டிப்பிடிச்சு வரவேற்பு கொடுத்தது, கோவை குண்டு வெடிப்ப சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்லி உருட்டினது, கோவையில நடந்த தொடர் குண்டு வெடிப்புக்கு மாஸ்டர் மைண்டா இருந்த பாட்ஷா செத்து போனா அவனுடைய சவத்துக்கு ஊர்வலம் நடத்தினாங்க, அதுக்கு அனுமதி வேற கொடுத்திருந்தாங்க. சென்னையில நடந்த ஒரு கிரிக்கெட் மேட்சுக்கு இங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் இந்தியாவுடைய தேசிய கொடியை எடுத்துக்கிட்டு போயிருந்தாங்க. அப்போ அவங்கள தடுத்து நிறுத்தி தேசிய கொடியை புடுங்கி குப்பை தொட்டியில போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பன்றிஸ்தானுக்கு சாரி பன்றிஸ்தான் அப்படின்ற மாதிரி வேற சொல்லிட்டு இருந்தாங்க.